Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா budget friendly mother plant collection. So சூப்பரான ஒரு ஆஃபரில் பார்க்க போகிறோம். என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வீடியோவில் ஹென்னில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ரொம்ப குயிக்காக பார்த்துடலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத மட்டும். எப்போவுமே துளிர்களோட பூக்களோட ரொம்ப செழுமையாக இருக்கிற மாதிரியான ஒரு செடி தான் இந்த பிரியட்டமா ரோஸு. நல்ல பிங்க் கலரில் உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் சூப்பராக உங்களுக்கு சீக்கிரமாக வந்து நிறைய மொட்டுக்களும் க்ரோத்தும் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான வெரைட்டி. ஃபர்ஸ்ட் ஒன் பிரியட்டமா ரோஸ். நல்ல ஒரு பேபி பிங்க் கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட பெட்டல்ஸ், அதோட ப்ளூமிங் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெஸ்டே இல்லாமல் பூத்துக்கிட்டு இருக்கிற ரெட் பீனோ ரோஸ் தாங்க. அவ்வளோ க்யூட்டாக கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாமல் எனி டைம் உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ரெட் கலரில், டார்க் ரெட் வித்து மெரூன் மாதிரி ஒரு கலரில் செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நிறைய மொட்டுக்கள் பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக உங்களுக்கு பூக்கள் பூக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Mirabelle Fanta orange colour rose. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் இருக்கும். மலர மலர உங்களுக்கு ரெட்டு ஷேடு வரும். ஒரே செடியில் பாருங்கள் எத்தனை கலராக தெரியுது பூக்கள். ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு கலரில் தெரியுது. சூப்பரான நடவைக்கு நடக்கூடிய ஒரு மிராபல் வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிராபல் ஆரஞ்சு கனகாமர கலரில் உங்களுக்கு மிராபல் வெரைட்டி பஞ்ச் பஞ்சாக பூக்கிற சூப்பரான வெரைட்டி. எல்லா பிளான்ஸும் எயிட் இன்ச் பாட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் போஸ்ட்டில் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் போய் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு பிளான்ட்டும் இண்டிவிஜுவலாக எடுத்து வச்சு பிளான்ட்டோட சைஸு ஃபோட்டோ அனுப்புகிறேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு டைகர் ரோஸு ஃப்ளோரிபண்டா டைப்பில் உங்களுக்கு ஒரு டபுள் கலர் ஷேடில் சூப்பராக பூக்கிற ஒரு வெரைட்டி. ஒரு செடியில் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த செடியை ஏன் வாங்கணும், நாங்கள் சின்ன செடியாகவே வாங்கிக்கலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ ரொம்ப சின்ன செடியாக வாங்கி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பேருக்கு கஷ்டமாக இருக்கும். வளர்த்து, அதாவது ஏற்கனவே வந்து பிளான்ட்ஸ் வாங்கி வளர்த்து பழகுனவங்களுக்கு ஓகே. புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் மெச்சூர்டான பிளான்ட்ஸ் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட். நல்ல செடியும் பெருசாக இருக்கணும், ப்ரைஸும் வந்து லோவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிளான்ட் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டபுள் கலர் ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிங்கிள் பெட்டல் பட்டர்ஃப்ளை ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். சூப்பராக இருக்குது. பஞ்ச் பஞ்சாக அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அழகுக்காக நீங்கள் ஒரு செடி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ஸ்லாம் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். ஸோ என்ன ஆஃபர்னு அப்புறம் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோஸ். நல்ல வாசமாக இருக்கணும், பன்னீர் ரோஸ் மாதிரி. அதே மாதிரி பெருசு பெருசாகவும் பூக்கணும், சீக்கிரம் உதிரவும் கூடாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா பேரடைஸ் ரோஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகும். இது மலர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் இப்படி இருக்கும். ஸோ நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக, நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக அவைலபிள் இருக்குது. பேரடைஸ் ரோஸ்லாம் சூப்பராக நிறைய துளிர்களோட மொட்டுக்களோட அவைலபிள் இருக்குது. எவ்வளோ வாசமாக இருக்கும் தெரியுங்களா செடி பக்கம் வந்தால். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ், அரபிக் பன்னீர் ரோஸு சூப்பராக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரே செடியில் பத்து மொட்டுக்களுக்கு பக்கம் இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் பூக்கள் இருக்குது. ஸோ இதோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? டெய்லியும் பூக்கும். ஒரு பூ பூத்து முடிஞ்சிடுச்சுன்னா அடுத்த பூ பூக்கிறதுக்கு அடுத்த நாளுக்கு வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு தயாராக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் ஓப்பன் ஆகிறதுக்கு மட்டும் ரெடியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு பூவும் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதே கொஞ்ச நாள் நீங்கள் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் வளர்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பூக்களுக்கு பக்கம் அறுக்க முடியும். இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு மொட்டுக்கள் இருக்குது. சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. Grafted plant. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிராபல் ஆரஞ்சு கனகாமர கலரில் வரக்கூடிய சூப்பரான வெரைட்டி. ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ ஒரு பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக நிறைய மொட்டுகளோடு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Mirabel yellow colour rose. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் எல்லோ ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஃப்ளோரிபண்டா டைப்பில் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ மிராபல் வெரைட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு டெய்லியும் பூக்கும். நடவைக்கு நடுற வெரைட்டி. மாலை கட்டை யூஸ் பண்ணுவாங்க. மார்க்கெட்டிங்கில் அதிகமாக போகிற ஒரு வெரைட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் நம்ம நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆந்திரா பன்னீர் ரோஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு த்ரீ பிளான்ட் ஃபோர் பிளான்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா yellow stripe rose, golden streak rose அப்படின்னு சொல்லுவோம். சூப்பராக வந்து உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப்பில் பெரிய பெரிய ஃப்ளவராக ஒரு கப் ஷேப்பில் டிஏ வெரைட்டி மாதிரி பூக்கிற ஒரு அழகான வெரைட்டி. ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கும், நல்லா பெருசு பெருசாக பூக்கும். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த பிளான்ட்ஸ்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு ரோஸ்னாவே நமக்கு தெரியும் எவ்வளோ பூக்கள் பூக்கும்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ளவர் வந்து செடியிலேயே இருக்கும். சூப்பராக ப்ளூம் ஆகும். அவ்வளோ க்யூட்டான ஒரு வெரைட்டி. நல்ல கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மார்கோ கோஸ்டர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா only one plant available. Dip டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளவர் முட்டை முட்டையாக முட்டை முட்டையாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அழகுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டான செடி தேடுறீங்க அப்படின்னா இந்த பிளான்ட்டு ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஃபயர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ப்ளூம் ஆயிடுச்சு. மொட்டை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஒரு சன் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரில் இருக்கும். நெருப்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு டபுள் ஷேடில் அவ்வளோ க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஹெச்டி வெரைட்டி ரோஸு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது baby pink colour H D rose. நிறைய மொட்டுக்களோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக பெருசாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் ஜெடிகா. பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் நிறைய பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Bora Bora rose. Minimum stock மட்டும்தான் இருக்குது. ஃபைவ் கேஜ் கவரில் இருக்குது. நல்ல ஹைட்டாக ஹெல்த்தியாக நிறைய மொட்டுக்களோட நிறைய பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இங்கிலீஷ் ரோஸ் வெரைட்டி. சூப்பராக வந்து உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸ், நல்ல பெரிய பெரிய பூவாக வந்து உங்களுக்கு நிறைய பூக்கும். இது ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ப்ளூம் ஆகி ஒன் வீக்கு மேலே ஆன ஃப்ளவர்ஸு. ஸோ நிறைய பூக்கும். ஃப்ளோரிபண்டா டைப்பில் அவ்வளோ க்யூட்டாக பூக்கும். ஸோ இந்த பிளான்ஸும் உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். பிங்க் ஜெடிகா பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி துளிரோடையே இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை கலெக்ஷன்ஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. எந்த பிளான்ட்ஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான், நூற்றி நாற்பது ரூபாய் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி இரநூறு ரூபாய்க்கும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருந்த பிளான்ஸ் எல்லாமே இப்போது உங்களுக்கு சூப்பரான ஆஃபரில் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் அண்டு யூடியூப் ரெண்டையுமே வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நந்து ஜிடிஎஸ்னு இருக்கும், யூடியூப்பில் G T S Nursery அப்படின்னு சொல்லி இருக்கும். இன்ஸ்டாகிராம் இந்த ஆஃபர் எதுக்காக இந்த ஆஃபர் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட்காக தான். இன்ஸ்டாகிராமில் நம்ம எயிட் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஆஃபர், என்னால் முடிஞ்ச ஒரு சூப்பரான ஆஃபர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டு மேலே நீங்கள் வந்து சிக்ஸ்டி ருபீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா one fifty and two hundred ரேஞ்சில் கொடுத்துட்டு இருந்த பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் அனுப்பிடுங்க. எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ்ல வேணுமா, ப்ரொஃபஷ்னலில் வேணுமா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க. கால் பண்ணிங்கன்னா மேலே மேலே போயிடும் உங்களோட மெசேஜ். ரிப்பீட்டடாக மெசேஜும் போடாதீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹார்ஸ்க்குள்ளே ரிப்ளை வரும். மார்னிங் டென் ஏஎம்லேருந்து ஈவினிங் ஃபைவ் பிஎம் வரைக்கும் தான் மெசேஜ்க்கு ரிப்ளை கொடுப்போம். நீங்கள் வந்து நைட் ஒரு eight o'clock rep message பண்ணிவிட்டு எனக்கு ரிப்ளை வரல ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆனாலும் ரிப்ளை வராது. ஸோ மெசேஜ் போட்டுட்டு எந்த கொரியரில் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆஃபர் என்னைக்கு வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் ஆஃபர். ஸ்டாக் ஒன் டேயில் காலி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு டூ த்ரீ டேஸ் வரைக்கும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் த்ரீ டேஸ் நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். அந்த த்ரீ டேஸில் உங்களுக்கு அவைலபிள் சொன்னால் நீங்கள் பே பண்ணிக்கோங்க. ஓகேவா? த்ரீ டேஸ் ஆஃபர். இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணுறதுலேருந்து த்ரீ டேஸ் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். அந்த த்ரீ டேஸ் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிக்கணும். அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.